பூசம் நட்சத்திரமும் வல்லநாடு சாது சிதம்பர சாமிகளும். அன்பார்ந்த sudharsan astrology remedies நேயர்களே, வல்லநாடு என்பது தூத்துக்குடி டு திருச்செந்தூர் செல்லும் பாதையிலே இருக்கின்றது. இங்கே சாது சிதம்பர சாமிகள் என்னும் ஒரு மகான் வாழ்ந்தார். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு அடக்கமாகிவிட்டார். அவருடைய நட்சத்திரம் பூச நட்சத்திரம். அங்கே ஒரு வள்ளலார் வாழ்ந்தார் என்பது போல் அவர் வாழ்ந்து விட்டார். வள்ளலார் சாமிகளுடைய தன்மை அத்தனையும் அவருக்கு உண்டு. அவரை பற்றி பல நூல்களில் பல அதிகாரிகள் பல விஷயங்களை எழுதியிருக்கின்றார்கள். நானும் அந்த சாமியை போய் தரிசனம் செய்துவிட்டு வருவேன். உண்மையிலே சொல்ல போனால் தைப்பூசமும் வைகாசி பூசமும் அங்கே சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உலகம் உலகம் படைக்கப்பட்டது கடகலக்கணமாக இருந்தாலும் பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கேது திசை வரும்பொழுது கடுமையான கஷ்டப்படுகின்றார்கள். அவர்களுக்கு இப்போ வரக்கூடாத கஷ்டங்கள் எல்லாம் வந்து விடுகின்றது. அப்படி வரும்பொழுது குச்சனூர் தேனி மாவட்டத்திலே இருக்கின்றது. அங்கே சென்று சனி பகவானை வணங்குபவர்களும் சரி, அதே நேரத்திலே வல்லநாடு சாது சிதம்பர சாமிகளை வணங்குபவர்களும் சரி. இதில் வல்லநாடு சாது சிதம்பர சாமியினுடைய மடத்திலே சென்று அங்கே ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் இத்தனை சுற்றுகள் சுற்ற வேண்டும் என்று எழுதி போட்டிருக்கின்றார்கள். அத்தனை சுற்றுகள் சுற்றிவிட்டு அங்கே ஒரு தீபத்தை ஏற்றிவிட்டு மதியம் அங்கே அன்னதானம் நடைபெறுகின்றது. அந்த அன்னதானத்திலே உணவு அருந்திவிட்டு தர்மங்களை செய்துவிட்டு நீங்கள் வரும்பொழுது ஒரு சின்ன காரியம் அவரிடம் வேண்டிவிட்டு, மீண்டும் உங்களை சந்திக்கிறேன் சாமி, என்னுடைய கஷ்டங்கள் குறைய வேண்டும் என்று கேட்டீர்களானால் நிச்சயமாக இது நடைபெறுகின்றது. இது நடைபெறாமல் போகாமல் இருந்ததில்லை. ஏனென்றால் சாது சிதம்பர சாமிகள் பணத்தை கையால் தொடாதவர், தன்னுடைய வாழ்க்கையில் மேல் சட்டை அணியாதவர், ஒரு பணத்தை கூட கையில் தொட்டதில்லை. பிறப்பு முதல் இறப்பு வரை மகானாகவே வாழ்ந்து மனைவியோடு வாழ்ந்து இல்லறத்துறவியாக இருந்து அவர் இருந்ததால் பூசம் நட்சத்திரத்துக்காரர்கள் அங்கே சென்று வழிபாடு செய்தீர்களானால் உங்களுக்கு மிகப்பெரிய கஷ்டம் குறையும் என்று இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.